அவங்களுக்கு எங்களை எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு தூரம் சொல்லி கொஞ்சும் போது ரொம்ப
கொஞ்சம் போதா இவ்வளவு பண்றாங்க.
நாங்காலி நாங்காலி.
கோபி சார் வந்ததுல இருந்தே இங்க இருந்து அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாரு.
யாரு?
இவரு.
பெரிய மனுஷனா நீ, பீக்காரி பையன், எந்திரிச்சு போயா.
இன்னைக்கு நம்ம பின்னால இருக்கிறது முழுக்க விஜய் ஸ்டார்ஸ் இருக்காங்க. விஜய் ஸ்டார்ஸ் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க.
பதினெட்டு பட்டி வந்தாச்சா?
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கும்பிடு குருசாமி தீபாவளி வாழ்த்து.
யாரை பார்த்த உடனேயும் டக்குன்னு போய் அவங்கள்ட்ட கை கொடுக்கணும் அப்படின்னு தோணுது.
மதுரை முத்து சார்.
அவரா?
அவங்களுக்கு எங்களை எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு தூரம் சொல்லி கொஞ்சும் போது ரொம்ப
கொஞ்சம் போதா இவ்வளவு பண்றாங்க.
நாங்காலி நாங்காலி.
நீங்க எந்த ஊரு நீங்க? கோமதி.
மதுரை.
மதுரை தானே, வாய் ஓயாம பேசுது என்ன முத்து
சார்? உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார்.
அவரை நான் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்திருக்கேன். அப்ப எப்படி இருக்காரோ இப்பயும் அப்படியே அதே பிசிக்ஸ்.
அவர் ஒரு பதினஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்காரு.
ஜோக்ஸும் அப்படியே இருக்கு.
யாருக்கு கை கொடுக்க வேண்டும்?
பிரியா ஜெர்சன்.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
சரணம்ல வரும்ல ஃபர்ஸ்ட் லைனே வரும்ல, கால் முளைத்த பூவே பாட்டு, அதுல பார்த்து ரொம்ப அட்மையர் ஆயிட்டேன்.
ஆ, ஆ, பார்த்து என்ன
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அவன் லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா. வர நிறுத்துற அவனை.
பூக்கள் தலைகள் குனிந்ததே, மலர்களின் மமதை எழுந்ததே, கடவுளின் கடமை முடிந்ததே, அடை நீ பிறந்த நொடியிலே.
என்ன வாய்ஸ், என்ன அழகு, என் மனசு எங்க
பெண்ணே. இடையினிலே திணறுகிறேன், கனவிதுதானா வினவுகிறேன்.
இந்த குரலை ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
வேறு யார் உங்கள் அபிமானம் பெற்றவர்? ஆ, சொல்லுங்க தம்பி.
அசார் அண்ணா டிஎஸ்கே.
அசார் அண்ணா டிஎஸ்கே.
அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
நீங்க யார் ஃபேன்னா? நான் டிஎஸ்கே ஃபேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
டிஎஸ்கே யார் ஃபேன்? நான் அசார் ஃபேன்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
நமக்குள்ள பேசி போனோம்னு திடீர்னு எங்க உயிரை காப்பாத்த ஒரு மூணு பேர் ஓடி வந்தாங்க பாருங்க. திப்பு திப்பு திப்பு.
இந்த வந்துட்டானுங்கல்ல.
இப்போ ஒரு செக்மெண்ட், இந்த செக்மெண்ட் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போறதுக்கு முன்னால ஒரு விஷயம் இப்போ என் கைக்கு வரும். அந்த வந்தா தான் எனக்கே செக்மெண்ட் தெரியும். பந்தை வீசுறா அப்ரசன்டி எங்க வீசுறான் பாரு.
சாமி இந்த ஐடியா.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
டேய் ம் கேட்டு இல்ல, ஐயாயிரம் ரூபா, ஃபைவ் தௌசண்ட்.